வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ஒரு திருராசன். ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் நான்காம் நாள் உற்சவம் நேற்று நடைபெற்றது. மீன்பாடும் தேன்னாடாம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி எனும் பதியில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தில் நான்காம் நாளான நேற்று புதன்கிழமை இரவு புஷ்பாஞ்சலி உற்சவத்தில் வசந்த மண்டப விசேட பூஜை வழிபாடுகள் சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது.
சோயம் சோதரைதோ பிராமண சிவதீர்த்தயா ஸ்வஸ்தி பிரியாபே பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகீசாः கோ பிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
மகோற்சவ பிரதம குரு சிவஸ்ரீ வைத்தியநாத வைகுந்த சிவாச்சாரியார், ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி குருக்கள், பிரம்மஸ்ரீ சுந்தர கவிஷான் சர்மா ஆகியோர் கிரியைகளை நடாத்தி வைத்தனர். கலந்து கொண்ட சகல அடியார்களும் விநாயக பெருமானின் புஷ்பாஞ்சலி உற்சவத்துடன் மலர் தூவி வழிபாடு செய்தனர். நாதஸ்வர வித்வான் சாந்தன் குழுவினரின் நாதாஞ்சலியும் இடம்பெற்றது.
வாயே பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதி. ஆ சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி.
இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றவர்க்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடி துறை அரணே.
ஓம் ஏதமன்னமயமாத்மானமுபசங்கிரம்யாம் ஏதோ மனோமயமாத்மானமுபசங்கிரம்யாம் ஏதம் விஞ்ஞானமயமாத்மானமுபசங்கிரம்யாம் ஏதம் ஆனந்தமயமாத்மானமுபசங்கிரம்யாம் இமான் லோகான் காமானி காமரோப்யனுசஞ்சரன் ஏதः சாமகாயன்னாஸ்தே. ஓம்
ஏதத்தாமகாயன் நாஸ்தி ஹா பூஹா பூஹா அகமன்னம் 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 அகமன்னாதோகமன்னாதோகமன்னாத அகத்கிஸ்லோககிருதகத்கிஸ்லோககிருதகத்கிஸ்லோககிருதி அகமஸ்மி பிரதமயாருதாஸ்ய பூர்வம் தேவேப்ய அமிர்தஸ்ய நாபாய் व्योमा ददाति सैदेवमा वाह अगमन्नमन्नमनन्धमाद्दिवि अगं विश्वं भुवनमभ्यभवान् स्वर्णज्योतिः जयोभं वेद इत्युपनिषत्।
வஜ்ரபாணி மந்திரம் சூலபாணி நந்தனம் தண்டபாணி பூர்வஜம் தண்டபாணி மாசிரயே தண்டபாணி பூர்வஜம் தண்டபாணி மாசிரயே. ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். அபாம்பதேவ ரிஷிரம் வாயுபதேவி சிரம் அபாம்பதேவ ரிஷிரம் வாயுபதேவி சிரம் பசுபதி யாஸ்யகம் கணபதி நாட்யகம் பசுபதி.
அவடி துறை அரணே.
ॐ एतमन्नमयमात्मानमुपसङ्ग्रम्याम् एतौ मनोमयमात्मानमुपसङ्ग्रम्याम् एतं विज्ञानमयमात्मानमुपसङ्ग्रम्याम् एतम् आनन्दमयमात्मानमुपसङ्ग्रम्याम् इमान् लोकान् कामानि कामरोप्यनुसञ्चरन् एतः सामगायन्नास्ते वो।
ஏதத்தாமகாயன் நாஸ்தி ஹா பூஹா பூஹா அகமன்னம் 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 அகமன்னாதோகமன்னாதோகமன்னாத அகத்கிஸ்லோககிருதகத்கிஸ்லோககிருதகத்கிஸ்லோககிருதி அகமஸ்மி பிரதமயாருதாஸ்ய பூர்வம் தேவேப்ய அமிர்தஸ்ய நாபாய் व्योमा ददाति सैदेवमा वाह अगमन्नमन्नमनन्धमाद्दिवि अगं विश्वं भुवनमभ्यभवान् स्वर्णज्योतिः जयोभं वेद इत्युपनिषत्।
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.